திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம் பகுதி 41. உள்ளே செல்ல சற்று மூச்சை அடைத்தது. சுரங்கத்தின் பக்கவாட்டு சுவர் பரப்பில் மரங்களின் வேர்கள் ஊடுருவி இருந்தன. தலைக்கு மேலிருந்தும் தண்ணீர் சொட்டியபடியே இருந்தது. சில இடங்கள் துர்ந்து போய் மண் சரிந்திருக்க அங்கெல்லாம் பார்த்து நடக்க வேண்டியிருந்தது. பாபு கேமராவை ஆன் செய்து படம் பிடித்தபடியே தான் பின் தொடர்ந்து கொண்டிருந்தான். உள்ளே ஒரு வார்த்தை பேசினாலும் அது பலமாக எதிரொலித்தது. பிரியா ஸ்மார்ட் வாட்ச் அணிந்திருந்தாள். அதில் ஸ்டெப் கவுண்டை செட் செய்து வைத்திருந்தாள். அதை பார்த்தபடியே நடந்து கொண்டிருந்தாள். பெரிதாக வண்டுகளோ பூச்சிகளோ வரவில்லை. ஆனால் காதை அடைத்து லேசாக மூச்சு திணறியது. அப்பொழுது ஆக்சிஜன் ஸ்ப்ரேயரை தன் மூக்குக்கு நேரே அடைத்து கொண்டு வள்ளிப்பொண்ணுக்கும் கிருஷ்ணனுக்கும் அவளே அடித்து விட்டாள். பாபு அங்கங்கே கேமரா சுமையோடு தேங்கி நின்றான். அவனுக்கு அதிகமாக ஆக்சிஜன் தேவைப்பட்டது. அவர்களுக்கு கிட்டத்தட்ட 100 தப்படிகள் பின்னால் வந்த மந்திரவாதி ராயன் மூச்சு பயிற்சி செய்தவனாக இருந்ததால் சமாளித்து கொண்டு நடந்து வந்தான். ஒரு கட்டத்தில் கீழே வாய்க்காலில் தண்ணீர் ஓடுவது போல நீரோட்டங்களும் தட்டுப்பட்டு பக்கவாட்டின் சுவற்றில் கை வைத்தாலே குழைத்து ஒட்டி கொண்டது. பிரியா, என்ன பிரியா இது போய்கிட்டே இருக்கு என்று வள்ளிப்பொன் கேட்டது காதை அமுக்கியது. பேசாம வா, 2800 ஸ்டெப் வந்துவிட்டோம், இன்னும் 200 ஸ்டெப் தான் என்ற பிரியாவின் பதிலும் காதை அமுக்கியது. அதற்கு ஏற்ப செல்ல செல்ல மூச்சடைப்பு குறைந்து நன்றாகவே சுவாசிக்கவும் முடிந்தது. நாம் அந்த குகையை நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன் என்றாள் பிரியா. அதற்கேற்ப ஓரளவு வெளிச்சம் தரத் தொடங்கியது. குகையின் விட்டமும் பெரிதாக அதிகரித்து கொண்டே போனது. பறவைகளின் கூக்குரல் சப்தமும் அப்போது கேட்டது. பாபு, கமான் ஷூட், அந்த குகைன்னு நினைக்கிறேன். நாம் வந்துட்டோம் பாபு, வந்துட்டோம். We have arrived. பிரியாவிடம் உற்சாகம் பியர் பாட்டிலாக பொங்கி வழிந்தது. பாபுவும் அந்த இடத்தில் அவளின் உற்சாக குரலை அப்படியே பதிவு செய்து கொண்டான். உட்புறம் முழுவதும் கேமராவை சுற்றி படம் பிடித்தான். தலைக்கு மேல் வட்ட வடிவில் பெரிய துவாரம் தெரிந்து அதற்கு மேலே வானமும் தெரிந்தது. அது வழியாக மிருகங்கள் வந்து போனதில் ஒரு ஓரமாக ஒரு வழித்தடமும் உருவாகி இருந்தது. பிரியா, இது வழியே மேலே போனால் அந்த காடு வந்துடும்னு நினைக்கிறேன், வானம் தெரியுது பார் என்று ஷூட் செய்தபடியே கத்தினான். ஆமாம், குகை வழியாக தான் இங்கே வரணும்னு இல்லை, காட்டுக்குள்ளேயே இருந்தும் இங்கே வரலாம்னு நல்லா தெரியுது. ஆனால் காட்டுக்குள்ளே இருந்து பார்க்குறப்ப இது ஒரு இருண்ட பள்ளமாக தான் தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்ட். இங்கே அந்த தங்க புதையல் எங்கே இருக்குன்னு தெரியலையே. கேமராவை விட்டுவிட்டு விழிகளை விளக்காமல் படம் பிடித்தபடியே பேசினான் பாபு. வள்ளிப்பொண்ணுக்கும் கிருஷ்ணனுக்கும் அவர்கள் செயல்பாடுகளும் பேச்சுக்களும் பிரமிப்பை உருவாக்கியபடி இருந்தது. பிரியா அவன் கேட்டதை தொடர்ந்து அந்த பாடலை திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்தி கொண்டாள். அவளுக்கு பாடல் வரிகள் மனப்பாடமாகவே ஆகிவிட்டிருந்தன.
சுரங்கமும் 3000 தப்படி நீளம். முடிவினில் கானக குகையினை சேரும். குகையினுள் குடவரை அறை ஒரு ஓரம் விநாயக குறியதை பொறித்திட திறந்திடும் அறைதன் தாழும். அன்பாலேயே காண்பாய் அருளும் சொர்ண ஜாலம் அவ்வளவும் ஆதிசிவன் சொத்து என்றே சாத்திட்டால் மண் உயிர்கள் வாழும், களவிட்டால் கலியதுவும் வீழும். அம்பல ரகசியமதை தன் பலத்தாலே அறிந்திட முனைவோர் தன்னை இழப்பர். அவன் அருள் துணைவரின் நலமுடன் இருப்பர். பாட்டை பாடியபடியே உட்புறமாக குகை சுவர்களை பார்த்த பிரியா டார்ச் லைட் வெளிச்சத்தை பார்த்து நெருக்கமாக பார்த்தாள். அப்படி அவள் பார்ப்பதற்கேற்ப அச்சுப்பொறியான ஸ்வஸ்திக் சின்னத்தை பொருத்துகின்ற விதத்தில் ஒரு தடயம் ஒரு இடத்தில் தெரிந்தது. பாபு, இதோ பார், இந்த அச்சுப்பொறிக்கான அதே அளவு தடயம் என்று அதை கையால் வருடி பார்த்தவள் கிருஷ்ணன் தன் வசத்தில் இருந்த அந்த ஸ்வஸ்திக் சின்னம் போன்ற அந்த அச்சுப்பொறியை இடுப்பு மடிப்பில் இருந்து எடுத்து அவளிடம் தந்தான். அவள் அதை தடயம் மேல் வைத்து அழுத்த அப்படியே உள்ளே அமுங்கி பதிந்து கொண்டது. அப்படி செய்யும் பொழுது சற்று உள்ளழுந்தியது. மேலும் அழுத்தவும் அந்த பகுதியே ஒரு கதவு போல அப்படியே திறங்கத் தொடங்கியது. பாபு, கமான், ஷூட் ஷூட், இந்த புதையல் இருக்கிற குகைக்கு ஆரம்ப கட்டம் இந்த இடம். இது திறக்குது பார், திறக்குது பார் என்று கத்தவே தொடங்கிவிட்டாள். பாபுவும் கேமராவால் அந்த காட்சியை சுருட்டத் தொடங்கினான். வள்ளி, கிருஷ்ணன், உங்கள் டார்ச் லைட்டை அங்கே அடியுங்க, லைட்டிங் போதவில்லை என்றும் கத்தினான். அவர்கள் இருவரும் பிளந்த வாயை மூடவில்லை. கிருஷ்ணன் கண்ட காட்சி நனவாகப் போகின்றது. வள்ளிப்பொன் உடம்பெல்லாமும் சிலிர்த்து போயிருந்தது. திறந்த அந்த அச்சுப்பொறி வாசல் வழியாக பிரியா முதலில் உள்ளே நுழைந்தாள். டார்ச்சின் வட்ட வடிவ வெளிக்கற்றைகள் பட்டு உள்ளே இருக்கும் தங்கத்தாழிகள் தெரியத் தொடங்கின. வழிய வழிய தங்க வராகன் காசுகள் ஒரு அண்டாவில், ஒரு ஜோடுதலை நிறைய தங்க நகைகள், ஒரு தாம்பாளத்தின் மேல் தங்க கிரீடங்கள், ஒரு வரிசை முழுக்க சிவபெருமானுக்காக தங்க கவசங்கள், நாக ஆபரணங்கள், அதுபோக தாழிகளில் யானை கவளம் அளவில் தங்க பந்து உருண்டைகள். பின்னாலேயே படம் பிடித்தபடியே வந்த பாபு கேமராவின் வழியாக பார்த்தபடியே, வாவ் வாவ் பிரியா, நாம சாதிச்சிட்டோம், உன் நம்பிக்கை வீண் போகலை, இந்த நாள் நம்ம லைஃப்லேயே மறக்க முடியாத நாள்தான் என்று பலமாக கத்தி கூப்பாடு போட்டான். கேமரா அவன் தோளில் ஆடி அதனுள் காட்சிகள் மேலும் கீழும் ஆடின. எக்ஸைட்மெண்ட் எல்லாம் வேண்டாம் பாபு, நம்ம வேலை இதை ஆவணப்படுத்துறது தான். இதிலே இருந்து ஒரு காசை கூட நாம் தொடக்கூடாது. பாடலோட வரி ஒன்றை இங்கே நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அன்பாலே காண்பாய் அரும் சொர்ணஜாலம் அவ்வளவும் ஆதிசிவன் சொத்தென்றே நாளும் காத்திட்டால் மண் உயிர்கள் வாழும், களவிட்டால் கலி அதுவும் வீழும். இந்த வரிகளுக்கு நான் பொருள் சொல்ல தேவையில்லை என்று நினைக்கின்றேன். இது சிவன் சொத்து. சித்தர்கள் தான் இதுக்கு சொந்தக்காரங்க. நம் நாட்டு சித்த யோகம், சித்த சக்திக்கு இந்த இடம் ஒரு பெரிய சாட்சி. நந்திபுரம் கோவிலை பற்றி கதைகள் பொய்யில்லைங்கிறதுக்கும் இதோ இந்த இடமும் குவிஞ்சு கிடைக்கிற தங்கங்களும் சாட்சி. கமான், அப்படியே வரிசையா ஷூட் பண்ணு. உலகத்தோட பணம் தங்கம் மட்டுமே. அது நம்ம சித்தர்கள் வரையில் ரொம்பவும் சாதாரணம்னு இதோ இந்த ரசவாத தங்க கவள உருண்டைகள் சொல்லுகின்றன பார். கமாம் ஷூட், பிரியா உற்சாகமாக கூவினாள். பிரமித்தபடியே இருந்த கிருஷ்ணனை அப்பொழுது பார்த்த பிரியா, பாபு கிருஷ்ணனை ஃபோக்கஸ் பண்ணு என்றாள். அவனும் செய்தான். இந்த கிருஷ்ணன் ஒரு ஆச்சரியமான பிறவி. மனித சக்தியோட எல்லையை உடைச்சு வாழற ஒரு நல்ல ஜீவன். இவர் சொன்ன ஒரு விஷயம் கூட பொய் இல்லை. நாங்கள் இங்கே வந்ததுக்கு பிரதான காரணமும் பலமுமே கிருஷ்ணன் தான். கிருஷ்ணன் மெட்ராஸில் எங்களுக்கு வழிகாட்டினதாக தான் இங்கே நான் நினைக்கின்றேன். கிருஷ்ணன் ஒரு சித்தனோன்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அப்புறம் இதோ இந்த வள்ளிப்பொன், இவ ஒரு கிராமத்து தேவதை, ரொம்பவே வெள்ளந்தியான பெண். நம்ம சென்னை பாஷையிலே சொல்கிறதா இருந்தா இவ ஒரு வெகுளி. இவளோட நட்பும் துணையும் கூட எங்களுக்கு பெரிய பலம். கமான் வள்ளி, உன் ஆசையை ஈடேத்திக்கோ என்று அவளுக்கு பிரியா உற்சாகம் அளித்திட அவளும் அங்குள்ள கிரீடத்தை எடுத்து தலையில் வைத்து அழகு பார்த்தாள். அப்படியே நகைகளை எடுத்து கழுத்தில் அணிந்து கொண்டாள். இரு இரு, இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன் என்று செல்போன் கேமராவில் அந்த காட்சியை அடக்கினாள். கிருஷ்ணனும் தங்க உருண்டைகளை தூக்க முடியாமல் தூக்கி பார்த்தான். பாபு கேமராவில் அதை ஷூட் செய்தபடியே அப்படியே ஒரு வட்டம் அடித்த பொழுது அச்சுப்பொறி பதித்த வாசல் பகுதியில் மந்திரவாதி ராயன் தலையில் சாக்கோடு அவர்களை பார்த்து சிரித்தபடியே நின்று கொண்டிருந்தான். மந்திரவாதி ராயனை கேமரா வியூ ஃபைண்டர் வழியாக பார்த்து பாபுவுக்கு முதலில் திக்கென்றது. அதன் பின் கேமராவை விட்டு விலகி அதன் இயக்கத்தை நிறுத்திவிட்டு அவனை நேருக்கு நேராக பார்த்தான். அவனைத் தொடர்ந்து பிரியாவும் வள்ளிப்பொண்ணும் கிருஷ்ணனும் கூட ராயனை பார்த்து ஒரு சில வினாடிகள் ஸ்தம்பித்து போய் நின்றனர். ராயன் மெல்லை சாக்கை விலக்கிவிட்டு அவர்களை பார்த்து எந்தவித தயக்கமும் நிழலுமின்றி சிரிக்கத் தொடங்கினான். அவன் கையில் இருந்த செல்போன் டார்ச் ஒளியில் அவன் சிரிப்பது நன்றாகவே தெரிந்தது. சிரித்துக்கொண்டே உள்ளே கண்களில் ஆசை வழிய அவ்வளவு தங்கத்தையும் பார்த்தான் ராயன். ஆஹா, அற்புதம், பிரமாதம்! நான் பட்ட பாடு வீண் போகலை. என் மந்திர சூடாமணி ஜபம் வீண் போகலை. ஏய் யட்சி, நான் சாதிச்சிட்டேண்டி. உன் எச்சரிக்கையெல்லாம் மீறி நான் பார்க்க வேண்டியதை பார்த்துட்டேன், அடைய வேண்டியதை அடைஞ்சிட்டேன் என்று அவர்களுக்கு நடுவில் உற்சாக கூச்சலிட்டான் ராயன். அவன் பேச்சில் எங்கும் மலையாள வாடை இல்லை. பதிலுக்கு பாபு பிரியாவை பார்க்க பிரியா அவனை வெறித்தபடியே தெரியும், நீ இப்படி வந்து நிற்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ தான் மறைஞ்சிருந்தும் வெளியே வந்தோம் வயல்காட்டில் பெருச்சாளி மாதிரி தெரிகிற அந்த மந்திரவாதி ராயனா என்று கேட்டாள். என்ன சொன்னேன், என்ன சொன்னேன்? பெருச்சாளி மாதிரியா? தப்புமா தப்பு, நான் பெருச்சாளி இல்லை, பெரிய மந்திரக்காரன். மண்ணாங்கட்டி, நீ மந்திரக்காரனாக இருந்தால் எங்கள் பின்னால் நீ வந்திருக்கக்கூடாது, எங்களுக்கு முன்னாலே இல்லை வந்திருக்கணும். போகட்டும், எப்படியோ எங்களை பின்தொடர்ந்து நீ வந்துட்ட. ஆனால் நீ ஃபோனில் பேசி தேடுற ஒரு அக்யூஸ்ட், அதை நீ மறந்துடாத. நான் அக்யூஸ்டுன்னா நீங்களாம் யார்? முறையாக கோவிலில் அனுமதி வாங்கியா இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்கீங்க? திருட்டுத்தனமாக நாயக்கர் பங்களாவுக்குள்ளே நுழைஞ்சு கோவிலில் ஒழிச்சு இங்கே வந்திருக்க வரை நீங்கள் செய்தது எல்லாமே கூட திருட்டுத்தனம்தானே? ராயன் கேள்வி கேட்ட சில வினாடி பிரியாவும் பாபுவும் தடுமாறச் செய்தது. அவன் கேள்விக்கு கன்னத்தில் அறைந்தவாறு ஒரு பதிலை உடனே சொல்ல முடியவில்லை. ஆமாம், நீ மலையாளி தானே, எப்படி இப்படி தமிழ் பேசுகிற? பிரியா உடனிடம் பேச்சை மாற்றி இணக்கமாக பேசத் தொடங்கினாள் அவனிடம். நான் மலையாளி மாதிரி நடித்த ஒரு தமிழன். இந்த புதையல் என் வெகுநாள் கனவு. இதுக்காகவே நான் மந்திர வித்தையை கற்றுக்கிட்டேன். எனக்கு குருவா விளங்கின காட்டழகிராயன் எப்போவோ இறந்துட்டார். அவருடைய சிஷ்யன்தான் நான். அவர் பேராலே தான் இங்கே வந்தேன். உண்மையிலே காவல்காரன் சிங்கமுத்து என்னை தேடி வரல, நான் தான் அவனை தேடி வந்து பிடிச்சு அவனுக்கும் புதையல் ஆசையை ஏற்படுத்தினேன். நாயக்கர் பங்களாவிலே பெட்டியை திருடவும் வச்சேன். பெட்டி கிடைச்சதோ பிரயோஜனமில்லை. பட்டயத்து பாஷை எனக்கும் புரியலை, அவனுக்கும் புரியலை. சரி, பட்டயத்தால் பிரயோஜனம் இல்லைன்னா என்ன, காட்டு வழியாக வந்து பார்ப்போமேன்னு இந்த குகையோட மேல்புறத்தில் தெரியுது பார் வேடங்காடு, அது வழியாக துணிஞ்சு உள்ளே வந்து பார்க்க முடிவு செஞ்சு தாய் குரங்கு குட்டியை விட்டுட்டு ஆழம் பார்க்குற மாதிரி சிங்கமுத்துவை இந்த பக்கம் அனுப்பி வச்சேன். அவன் மிருகங்களை எல்லாம் அடித்து கொல்லவும் சுதாரிச்சு அவன் உடம்பை தூக்கிட்டு வந்து ஆற்றுல போட்டேன். அப்புறம்தான் காட்டு வழி ஆபத்து, சுரங்க வழி தான் பாதுகாப்புன்னு முடிவு பண்ணினேன். எனக்கு இடைஞ்சல் பண்ண சிங்கமுத்துவோட மனைவி அலங்காரத்தையும் அவள் ஆற்றுக்கு குளிக்க வந்த இடத்துல தண்ணியில் அமுக்கி கொலை செய்தேன். அதுக்கு பிறகு தான் நீங்களும் இங்கே வந்தீங்க. என் யட்சியும் உனக்குத்தான் விதி இருக்குன்னு எனக்கு சொல்லிட்டா. அதனால் அந்த எஸ்ஐ கிட்டேயும் உங்களை பற்றி சொன்னேன். அவரும் உங்களை பின்தொடர்ந்து வந்து நீங்கள் கிணத்துல இருந்து பெட்டியை எடுத்து தன் வசப்படுத்திக்கிட்டார். அதில் இருக்கிற பட்டயத்தை படிக்க என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, எதுவுமே சரிப்பட்டு வரல. ஆனால் நீ உள்ளே நுழைஞ்சு எல்லாத்தையும் கண்டுபிடிப்பேன்னு என் யட்சி சொன்னபடி தான் எல்லாமே நடந்துச்சு. அதனால தான் நாயக்கர் பங்களா பூஜை அறை சாவியையும் நான் உங்கள் பின்னாலேயே வந்து தூக்கி போட்டேன். நான் பங்களாவில் வேலைக்காரனாக உள்ளே நடமாடினப்ப அச்சுப்பொறியை எடுக்கணுங்கிறதுக்காக அந்த சாவியை சோப்பு அச்சு எடுத்து கள்ளச்சாவியும் பண்ணி ரெடியாக வச்சுருந்த. அதை எடுக்கிறதுக்குள்ள நாயக்கர் என்னை அடையாளம் கண்டுக்கிட ஒரு நிலை உருவாயிடுச்சு. அன்றைக்கி தப்பிச்சு ஓடுனப்பத்தான் உங்கள் காரில் மோதி விபத்துக்கு ஆளாகிட்டேன். அப்புறம் கைதியாகி எஸ்ஐ லக்ஷ்மணனோட கூட்டு சேர்ந்து முயற்சி பண்ணினேன். எஸ்ஐக்கு விதி இல்லை, காட்டுக்குள்ளே காணாமல் போயிட்டாரு. ஆனால் எனக்கு விதி இருந்ததால் உன் வரையில் எல்லாமே கூடி வந்தது. அதுக்கு காரணமும் இருக்குது. நீ முன் ஜென்மத்தில் இந்த நந்திபுரத்தோட ராணி. அதே சமயம் கிருஷ்ணன் யார் தெரியுமா? ராயன் தன்னையும் அறியாமல் எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வந்து கிருஷ்ணன் யார் தெரியுமா என்று கேட்டுவிட்டு நிறுத்தினான். இவ்வளவு சொன்ன நீயே அதையும் சொல்லிடு, ஏதோ கோர்ட்டில் நீதிபதி முன்னால் வாக்குமூலம் கொடுக்குற மாதிரியே இருக்கு என்று கிண்டலாக சொன்னாள் பிரியா. இந்த கிருஷ்ணன் இந்த கோயிலை கட்டின சிற்பி. இதை சொன்னது என் யட்சி. என் யட்சி முக்கால தேவதை. அவ சொன்னா சரியாத்தான் இருக்கும். உனக்கு ஒரு யட்சினா கும்பா கிழவிக்கு ஒரு ஜக்கம்மாவா? ஆமாம், இவங்க இடைப்பட்ட தெய்வங்கள். அதே சமயம் இவங்க சக்தியெல்லாம் ஒரு எல்லை வரை தான். கும்பா கிழவி யாரோ இல்லை, அவ என்னோட பாட்டி. ராயன் கும்பாவை பாட்டி எனவும் அதுவரை அமைதியாக இருந்த வள்ளிப்பொன் அதிர்ந்து போய், அப்போ ஒரு 5-6 வருஷம் முந்தி பம்பாய் பக்கம் பிழைக்கிறதுக்காக ஓடிப்போன அவ பேர பாண்டித்துரையா நீ என்று வேகமாக முன்வந்து கேட்டாள். வள்ளி, நல்லா ஞாபகம் வச்சிருக்கே, நான் பாண்டித்துரையே தான். ராயனா மாறி தங்கத்தை அடைஞ்சி.